வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் யாருக்கு விவாகரத்து நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற பதிவையெல்லாம் பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவம் தான் வரக்கூடிய லைஃப் பார்ட்னரை குறிக்கும். இந்த ஏழாம் பாவ உபநட்சத்திராதிபதி நின்ற நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திரம், இதை பொறுத்து தான் இவருடைய திருமண வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதைத்தான் கொடுப்பினை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொடுப்பினை சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக விவாகரத்து நடக்கும். ஜாதக பொருத்தம் பார்க்கும்போதே ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்திலையும் கொடுப்பினை, அதாவது ஏழாம் இடத்தினுடைய கொடுப்பினை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். நிறைய பேர் இதை சரியா பார்க்கறது இல்லை. பொருத்தம் இருக்கா, சரி உடனே கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடுறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணிட்டு பின்னாட ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. ஏன்னா ஏழாம் இட கொடுப்பினை பலமா இல்லை அப்படின்னா திருமணம் ஆனதுக்கு பிறகு ஆண் பெண் இருவருமே அந்யோன்யமா இருக்க மாட்டாங்க. ஆரம்பத்தில் அந்யோன்யமா இருக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் ஒருவருடைய செயல் இன்னொருவருக்கு தவறாக தெரியும். முக்கியமாக இங்கே ஈகோ விளையாடும். ஈகோனால பல பல பிரச்சனைகள் ஏற்படும். சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வெடிக்கும். அதனுடைய விளைவு ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரிவு. திருமணமாகி கொஞ்ச நாள் தான் ஆயிருக்கும், அதுக்குள்ளாரையே திருமண வாழ்க்கை கசந்து போயிடும். ஒருவருடைய ஜாதகத்தில் திருமண கொடுப்பினை நல்லா இருந்து இன்னொருவர் ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்னா அது இதை விட இன்னும் கொடுமை. அவருடைய அன்புக்காக இன்னொருத்தர் ஏங்குவாங்க, ஆனால் அவங்க முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க. தன்னோட லைஃப் பார்ட்னர் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஏதோ மூணாவது மனுஷன் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. நீ சரியில்லை, உன்னை விவாகரத்து பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களும் விவாகரத்துக்கு சம்மதம் இல்லாமல் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நொந்து போயிருப்பாங்க. ஆக JATHAKAM பார்க்கும்போதே ரெண்டு பேர்த்து ஜாதகத்திலையும் ஏழாம் இட கொடுப்பினை எப்படி இருக்கு, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாங்களா அப்படிங்கிறது முதல்ல பார்க்கணும். அப்புறம்தான் பொருத்தங்கிறதெல்லாம். இந்த ஏழாம் இட கொடுப்பினை மட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா மற்ற பொருத்தமெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக தான் இருக்கும். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். யாருக்கு விவாகரத்து அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவ புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திரம் இவைகள் மூலம் ஏற்படக்கூடிய தொடர்பு இருக்கு இல்லைங்களா, அது 6, 8, 12 இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனை பிரிவு உண்டாகி விவாகரத்தும் ஏற்படும்.
ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரியான அமைப்புள்ள ஜாதகங்களை இணைக்கக்கூடாது. பொருத்தம் பார்க்கும்போதே இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்களை விளக்கிடணும். ஆரம்பத்திலே இது மாதிரி பார்த்து விளக்கிட்டு நல்ல ஜாதகங்களை தேர்ந்தெடுத்து சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கலாம். சரி, நம்ம வீட்டில் இருக்கிற பையனுக்கோ பொண்ணுக்கோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்குது, ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதற்கான விளக்கத்தை இன்னொரு வீடியோ பதிவில் சொல்கிறேன். இல்லைன்னா என்னை நீங்கள் தொடர்பு கொண்டு இதற்கான விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது ஏழாம் இட கொடுப்பனையை பற்றி பார்த்தோம். கொடுப்பனை மட்டும் இல்லாமல் நடக்கிற தசாபுத்தியும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணமாகி முதல் 5 வருடம் ஒரு நல்ல தசாபுத்திகள் நடக்கணும். அப்போதான் ரெண்டு பேர்த்துக்குள்ளாரையும் நல்ல ஒரு இணக்கம் வரும். தசாபுத்தி ரீதியாகவும் பொருத்தம் பார்க்கறது ரொம்ப முக்கியம். யார் ஒருவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சரி ஏழாம் இட கொடுப்பனையும் சரி ஜாதகத்தில் பலமாக இல்லையோ கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனை பிரிவு ஏற்பட்டு விவாகரத்தும் உண்டாகும். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் வீட்டில் பையனுக்கோ பெண்ணுக்கோ நீங்கள் வரன் தேடுறீங்களா? எங்களுடைய சேனலில் இலவசமாக மணமகள் அல்லது மணமகன் தேவை விளம்பரம் தரப்படும். எங்கள் சேனலில் வரன்கள் தேவை விளம்பரங்கள் இலவசமாக செய்கிறோம். எங்கள் சேனலில் இலவசமாக நீங்கள் விளம்பரம் செய்து பயன்பெறலாம். வரன்கள் தேவை விளம்பரம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த எண்ணிற்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் JATHAKAM பார்க்க விருப்பம் உள்ளவங்க ஜாதகத்தை கொடுத்து தங்கள் வாழ்க்கையினுடைய எதிர்கால பலன்களை தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பீங்களா? திருமணம் எப்போ நடக்கும்? எப்போ வேலை கிடைக்கும்? கடன் தொல்லை எப்போ தீரும்? எப்போ பண வரவு கிடைக்கும்? பொருளாதார முன்னேற்றம் எப்போ இருக்கும்? குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை, பிரிவு, புரிந்து கொள்ள முடியாத நிலை, இதெல்லாம் எப்போ தீரும்? சந்தோஷமான வாழ்க்கை எப்போ அமையும்? எதிர்பார்த்தபடி உயர்கல்வி படிக்க முடியுமா? எப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும்? வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்க முடியுமா? எப்போ சொந்த வீடு கட்ட முடியும்? ஆரோக்கியமான வாழ்க்கை அமையுமா? சந்தோஷமான வாழ்க்கை அமையுமா? எப்போ குழந்தை கிடைக்கும்? இது மாதிரியான பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.